عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان. قال النبي صلى الله عليه وسلم كل مسكر خمر أو كما قال صلى الله عليه وسلم. Dindigul மாவட்ட ஜமாத்துல் உலமாவின் சார்பாக உலமாக்கள் உமராக்களுடைய இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கிற நிலையில் போதை சம்பந்தமாக பெருகி வரும் போதை பழக்கம் இளைய சமுதாயத்திடத்தில் இதை பற்றிய விழிப்புணர்வு எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, அதை தடுப்பதற்கும் அதை குறைப்பதற்கும் வாலிபர்களுடைய சிந்தனையை நல்லதின் பக்கம் திருப்பி கொண்டு வருவதற்கும் நாம் எந்த அளவுக்கு முயற்சி செய்திருக்கிறோம். மதுவினுடைய தீங்கை பற்றியும் அது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் விலாவரியாக பேச தேவையில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே அதை தெளிவுபடுத்தி விட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மதுவை ஷிர்கோடு இணைத்து சொல்லியிருக்கிறான் ரப்பு. மது இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம். மது அருந்துவதை சாராயத்தை இணை வைப்போடு இணைத்து சொல்லி இருக்கிற ரப்புல் ஆலமீன் அதனுடைய கொடுமையையும் கொடூரத்தையும் பற்றி, அதனுடைய கடுமை எந்த அளவுக்கு அதனுடைய தீங்கு மோசமானது என்பதை இந்த சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முதுமின் ஹம்ர், தொடர்படியாக மது அருந்திக் கொண்டிருக்கக்கூடியவன் தன்னுடைய ரப்பை எப்படி சந்திப்பான்? கஆபிதி வசன், சிலை வணங்கியை போன்று சந்திப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதுவையும் மது அருந்துபவனையும் ஷிர்கோடும் முஷ்ரிக்கோடும் இணை வைப்பவனை போன்று சித்தரித்து காட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது அவ்வளவு மோசமானது ஒரு குற்றம். போதை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ர், எதிலெல்லாம் போதை வருகிறதோ அதுவெல்லாம் மதுதான், அதுவெல்லாம் ஹராமாக்கப்பட்டதுதான். போதை பொருள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, எந்த காரணத்திற்காக இருந்தாலும் சரி, பல நியாயமான காரணங்கள் இருந்ததன் காரணமாகவோ அல்லது அது ஹலால் பீர் என்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கிற காரணமாகவோ போதைப் பொருள் எந்த வகையிலும் அது ஹலால் ஆகாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். யமன் தேசத்திலிருந்து ஒரு குழு வந்தது. அநேகமாக தைலமுல் ஹிம்யரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பகுதி, நாங்கள் இருக்கிற பகுதி ரொம்ப குளிர் ஏரியா, குளிர் பிரதேசம்.
கடுமையான குளிர் பிரதேசம். இன்னொரு பக்கம் நாங்க செய்கிற வேலையும் கடுமையான வேலைகள். எங்களுக்கு கடுமையான பணி செய்ய வேண்டும், வேலை செய்ய வேண்டும், குளிரும் கடுமையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கிளைமேட்டிலே நாங்கள் வேலையை கொஞ்சம் எளிதாக, யதார்த்தமாக, மெதுவாக, அதாவது நளினமான முறையில் எங்களுடைய வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இந்த கோதுமை தானியத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பானம் அதை குடிக்கிறோம். அதை குடித்ததின் காரணமாக ஒரு உற்சாகம் கிடைக்கிறது என்னுடைய உடம்புல, எங்க வேலை கொஞ்சம் லேசாகுது. அதனால அதுக்கு நீங்க அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரே கேள்வி, ஹல் யுஸ்கிர், அதுல போதை இருக்குதான்னு கேட்டாங்க. ஆமான்னு நாங்க ஃபஜ்தனிபு. போதை இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் அதை அனுமதிக்க முடியாது, அதை விட்டு விடுங்கள். உங்களால் வேலை செய்ய முடியல, உங்களால் சிரமப்படுறீங்க, எங்களுக்கு அடிச்சாதான் ஓடும், இல்லாட்டி செய்ய முடியாது. பல சமயங்களில் இன்னைக்கு காரணங்கள் சொல்லப்படுகிறது. எங்களுக்கு இந்த வேலை செய்யணும்னா கொஞ்சம் குவார்டர் ஊத்தி ஆகும், அப்பதான் வண்டி ஓடும். ஃபஜ்தனிபு, போதை இருந்தால் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நியாயமான காரணம் என்ற அடிப்படையிலே, ஜாதி என்கிற அடிப்படையிலே எத்தனையோ நிலைகள் இன்னைக்கு எல்லாரும் பேசிக் கொள்றாங்க. காலம் மாறி போச்சு, நாகரிகமாகி போச்சு, மக்கள் முன்னேறி விட்டார்கள், படிப்பறிவில் முன்னேறி விட்டார்கள், விஞ்ஞானத்தில் முன்னேறி விட்டார்கள், வசதி வாய்ப்பில் முன்னேறி விட்டார்கள். ஆனால் படித்த முட்டாள் என்று சொல்வது போன்ற காலம் தான் இந்த காலம். எல்லாவற்றிலும் முன்னேறி இருந்தாலும் தங்களுடைய உடலையும் தன்னுடைய வாழ்க்கையையும் பேணுவதில் மடத்தனம் தான் இருக்கிறது. எதை எங்களுக்கு தீங்கு என்று நினைக்கிறோமோ அதை நல்லதாக பார்க்கிறோம். போதை இன்னைக்கு ஒரு சிலர் சொல்வது போன்று அது கெட்ட காரியம் இல்லை என்று போதிக்கப்படுகிற அளவுக்கு, போதனை செய்யப்படுகிற அளவுக்கு அதை தப்பா பார்க்காதீங்க. குடிக்கிறான்னு சொன்னா அதை தப்பா பார்க்காதீங்க. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இது எப்படி இருக்குது? சின்ன பிள்ளைகள் இருந்து இன்னைக்கு அந்த பழக்கம், சின்ன பிள்ளைகள் இருந்து காலம் மாறி போச்சுதான். காலம் முற்றாக மாறி போச்சு. எல்லா விடையும் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் கூடி இருக்கிறதோ அந்த அளவுக்கு மோசமான கலாச்சாரம் வந்து போயிருக்கிறது. மது அருந்துவதிலே வயது வித்தியாசம் கிடையாது, காரணங்கள் வித்தியாசம் கிடையாது. ஆண்களும் குடிக்கிறார்கள், பெண்களும் குடிக்கிறார்கள், சிறுவர்களும் குடிக்கிறார்கள், சிறுமியர்களும் குடிக்கிறார்கள், வாலிப ஆண்களும் குடிக்கிறார்கள், வாலிப பெண்களும் குடிக்கிறார்கள். விட்டு போனா அதுக்கு பிறகு தப்பா சமையல்காரர்கள் எடுத்துக்கங்க, டிரைவர் எடுத்துக்கங்க, ஆங்காங்கே போர்டு இருக்கும், மது அருந்து வீட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் என்று ஆங்காங்கே டாஸ்மாக் இருக்கும். இன்னைக்கு டாஸ்மாக் நல்ல ஏசி பார் வசதி, எங்க பார்ல ஏசி வசதி உண்டு, ஏசி வசதி செய்யப்பட்டு அதில் அவ்வளவு ஏற்பாடு செய்யப்பட்டு இன்னைக்கு மதுவின் மூலமாக சொல்ல போனால் இன்னைக்கு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
என்றே ஒன்று இருக்குது, மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். அதற்கும் ஒரு சங்கம் அமைத்து போராட்டம் செய்கிற அளவுக்கு. ஒரு தடவை மது விலை கூடி போச்சு, அரசாங்கம் கூட்டிடுச்சு. அப்ப அந்த சங்கத்தினுடைய தலைவர் சார்பாக பல கோரிக்கைகள் வைக்கப்படுது. இதை நீங்க குறைச்சிருங்க, விலையை குறைக்காட்டி உங்களால எதுவுமே செய்ய முடியாது. என்ன சொல்றாரு? உங்களால ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீங்கள் ஆட்சிக்கு வரவும் முடியாது, உங்களுடைய அரசியலை நடத்தவும் முடியாது. ஏண்டா நாங்க குவார்டரை கையில் எடுத்துக்கொள்ளலைன்னு சொன்னா உங்களால கோட்டையில கொடியேற்ற முடியாது. உங்களுடைய அரசியல் கூட்டத்துக்கு நாங்க வரணும்னு சொன்னா நீங்க குவார்டர் தரணும், அது இல்லாம நாங்க வரமாட்டோம். நீங்க அது இல்லாம நீங்க ஆட்சியை நடத்த முடியாது. அந்த அளவுக்கு நியாயப்படுத்துகிற அளவுக்கு சின்ன சின்ன பிள்ளைகள் பகிரங்கமாக பஸ்ல பார்க்கிறோம், மது அருந்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவை நேற்று அப்துல் ரஹ்மான் அனுப்பி வச்சிருந்தாங்க. பஸ்ஸில் சர்வ சாதாரணமா, பஸ்ஸுங்கிறது பொது இடம், அது எல்லாரும் ஏறுகிற எல்லாரும் பயணம் செய்கிற ஒரு வாகனம். அதுல யாரு ஸ்கூல் பிள்ளைங்க, அநேகமாக எட்டாவது வகுப்பு ஒன்பதாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க மது அருந்தி கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு ஜாலியாக என்ஜாய் செய்கிறாங்க. அதை ஒரு குற்றமாக தப்பாக பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லை, எட்டு வயசு அதாவது எட்டாவது வகுப்பு படிக்கிற பேர்ல பள்ளிக்கூட பேர்ல மது பாட்டில், மது பாட்டில், மதுவில இன்னைக்கு போதை பொருள் அப்படின்னு எடுத்துக்கொண்டீங்க, இன்னைக்கு நிறைய இருக்கு, நமக்கே பேரு தெரியாது. அத்தனை வகையான போதைப் பொருள்கள், ஊசி மூலமாக போதைப் பொருள், பொடி மூலமாக போதைப் பொருள், நாக்குக்கு கீழே வைக்கிறது, பல்லுக்கு இடையில வைக்கிறது, இப்படி பலவிதமான போதைப் பொருள். அவங்களே போதைப் பொருளை செஞ்சு கொள்றாங்க, கடையில போய் வாங்கவே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே போதை உருவாக்கக்கூடிய பொருளை செய்து கொள்கிறார்கள். அதிலே ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்படி பழகிவிட்டால் அதை விட்டு வெளியேறவும் முடிவதில்லை அவர்களால், அவர்களால் அதை விட்டு வெளியேறவும் முடிவதில்லை. எத்தனையோ வகை ஊசி போட்டுக்கிறாங்க, போதை ஊசி. சின்ன சின்ன பசங்கள்கிட்ட இருக்கிற பழக்கம். இதை எப்படி நம்ம மாற்ற போறோம்? திட்டக்குடியில சில நாட்களுக்கு முன்பாக, சில காலங்களுக்கு முன்பாக ஒரு செய்தி வந்துச்சு. திட்டக்குடியில நடந்த சம்பவம். பதிமூணு வயசு பசங்க ரெண்டு பேர், பதிமூணு வயது பசங்கள் இரண்டு பேர், ரெண்டு பேரும் மது அருந்துகிறார்கள். வெறும் பதிமூணு வயசு தான். இன்னைக்கு அவர்கள் குற்றம் செய்ததாக பிடிக்கப்பட்டால் கூட தண்டனை கிடையாது. மைனர் பதிமூணு வயசு பசங்க ரெண்டு பேரும் மது அருந்துவதற்காக திருடுகிறார்கள், திருடி மது அருந்துகிறார்கள். ஒருத்தன் சொன்னானா, எப்பா எனக்கு இது பிடிக்கல, யாராவது அவனுக்கு சொல்லியிருப்பாங்களா இருக்கும் வீட்டுல, நான் திருடவும் வரல குடிக்கவும் வரலன்னா, நீ வந்துதான் ஆகணும் என்னோட, நான் விடமாட்டேன் வராட்டி. அதுக்கு பிறகு அவன் என்ன செஞ்சான், அவனே மது வாங்கி இவனுக்கு கொடுக்குறான் குடிக்கிறதுக்கு. குடிச்சிட்டான். அடுத்து காசு இல்லை, திருட வரணும், வரியா வரலையான்னா இந்த வேலைக்கு நான் வரமாட்டேன். முதல்ல திருடு.
திருடி குடிச்சு பழகிய இரண்டு சிறுவர்கள், ஒருத்தன் நான் வரமாட்டேன் விலகி போனா கூட இவன் விடல, அவன் வரமாட்டேங்கிறான், அவனை அடிச்சே கொன்னுட்டான். பதிமூணு வயசு தான். எதற்காக? மது வாங்குவதற்கு, மது பாட்டில் வாங்குவதற்காக. எனக்கு என்ன இல்லை, காசு இல்லை, அதுக்காக திருட வரணும், அவன் திருட என் கூட சேர்ந்து ஒத்துழைக்கலைங்கிறதுக்காக அவனை கொலை செய்து விட்டான். இன்னைக்கு டாஸ்மாக்ல யார் வேணா போய் என்ன செய்யலாம், மது வாங்கலாம். இத்தனை வயசு இருக்கணும்ல கணக்கெல்லாம் கிடையாது. அதே மாதிரி சில பசங்க என்ன செய்யறாங்க, சின்ன சின்ன பசங்களையும் கூட கூட்டி வச்சு, நாலு வயசு பையன், வெறும் நாலு வயசு பையன், அவனை கூட்டி வச்சு அவங்க குடிக்கிற இடத்துல அவனையும் உட்கார வச்சு அவனையும் நிர்பந்தமா மது குடிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டுவிட்டான். இந்த கலாச்சாரம் ஏதோ உயர்ந்த கலாச்சாரம் போட்டு காட்டுவது. சின்ன பையன், நாலு வயசு பையன், அவனுக்கு மதுண்டா என்னன்னே தெரியாது. அப்படி ஒரு சமுதாயத்தினுடைய சூழல் அவ்வளவு மோசமாக கிடக்கிறது. அந்த மதுவின் மீது உள்ள பேராசை, அதை எப்படியாவது வளர்க்க வேண்டும் என்பதற்காக எல்லாரும் மது குடிக்கிறவங்களா இருந்தா தப்பு இல்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒரே ஆசை தான் அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆசை என்னவென்றால், உலகத்தில் உள்ள எல்லா பொம்பளைங்களும் அந்த வேலையை செஞ்சுட்டா நல்லா இருக்குமே, எல்லாரும் செஞ்சுட்டா நம்மளை யாரும் குறை சொல்ல மாட்டாங்களே, தப்பு செய்யறவங்க எல்லாரும் செஞ்சு செஞ்சுட்டா யாரும் குறை சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு நினைக்கிறாங்க அவ்வளவு பேரும். குடிக்காதுன்னு சொன்னா வாங்க கொஞ்ச நேரம் எங்களை கூட உட்காருங்கப்பா. ஆனா நம்ம எப்படி பயான்ல பேசிக்கிறோம்? எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது ஒழிப்பு செய்தார்கள். அந்த சரித்திரத்தை ஒன்றரை மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் கூட விலாவரியாக பெருமையாக பேசிக்கொள்ளலாம். பெரிய செலவு செய்யவில்லை, இன்னைக்கு நிறைய செலவு செய்யறாங்க, நாங்க செலவு செய்யல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பைசா செலவு செய்யல. சில வார்த்தைகளை கொண்டு, சில ஹதீஸை கொண்டு சமுதாயத்தை மாற்றினார்கள். அவர்கள் மதுவை விட்டொழித்தார்கள். மதுவை விட்டொழித்தார்கள் என்பது மட்டுமல்ல, ஒரு அறிவிப்பு வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் மது ஒழிக்கப்பட்ட சமயத்திலே சஹாபாக்கள் பேசிக் கொண்டார்களாம், மா ஹுர்ரிம அலைனா அஷத்த மினல் ஹம்ர், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஹராமாக்கப்பட்டுச்சு, மதுவை போன்று ஹராமாக்கப்பட்டதை போன்று எங்களுக்கு கடுமையாக வேறு எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு அரேபியர்கள் மதுவிலே மூழ்கி கிடந்தார்கள். எங்க மனசுல சில பேர் அவங்க மனசுல ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னாங்க, எங்க மனசுல இருக்குது, ஆனா இப்ப பேச முடியாதுன்னாங்க. ஹராமாக்கப்பட்டுடுச்சு மது, இனிமே அதுக்கு வாய் திறந்து பேச முடியாது, பேசினா ஆயத்தை வைக்கிறோம். அந்த அளவுக்கு அவங்க மனசுல இருந்துச்சு. மதுவினுடைய அந்த போதையினுடைய ஆசை குடிகொண்டு போய் இருந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவு, ஒரே ஒரு அறிவிப்பு, மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று சொன்ன உடனே வீதியெல்லாம் மதுவாக ஓடியது. வீட்டில் இருந்த மதுவையெல்லாம் கொட்டினார்கள். ஒரு சஹாபி வெளியிருந்து சிறிய தேசத்திலிருந்து மதுவை கொண்டு வந்தார்.
வியாபாரத்திற்காக ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று கேள்விப்படுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்தே இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை, முதலீடு செய்து வந்திருக்கிறேன் மதுவிலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது ஹராமாக்கப்பட்டுருச்சு, கொட்டிருங்க, கொட்டிட்டாங்க. அப்படி ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டது. இதை நாங்கள் பெருமையாக பேசிக் கொள்வோம். ஆனால் அந்த தலைமுறையில் வந்தவர்கள், அந்த உம்மத்தை சார்ந்தவர்களுடைய நிலை எப்படி மாறி போய்கிறது, அதை பெருமையாக்கி சொல்லலாம். ஆனால் அந்த மதுவையும் கூட படிப்படியாகத்தான் மாற்றம் ஹராமாக்குச்சு இல்லையா? சல்லல்லாஹு சஹாபாக்களே சொல்லுவாங்க, ஆரம்பத்திலேயே மது ஹராம் என்கிற வசனம் இறங்கி இருந்தால் மா தரக்குனா அபதன், நாங்கள் விட்டே இருக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதை தடை செய்தது. அதே போன்றுதான் இப்பொழுது உள்ள சூழல் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலை. இது மதுவில் மட்டுமல்ல, எத்தனை கலாச்சார சீரழிவுகள் இருக்கிறதோ எல்லாவற்றிலுமே நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், கேட்பவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது குடும்ப விஷயமாக இருக்கட்டும் அல்லது மது சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், என்னதாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை எப்படி முடிப்பது என்பது நாம் காலம் தவறிவிட்டோமோ, ஒரு தலைமுறை வளர்ந்து வந்து விட்டது, ஒரு தலைமுறை வளர்ந்து வந்து விட்டது. இனிமேல் இந்த தலைமுறையை மாற்ற வேண்டும் சொன்னால் ரொம்ப பெரிய கஷ்டம். ஏனென்றால் சட்டம் போட்டு யாரையும் மாற்ற முடியாது. மேலப்பாளையத்தில் ஒரு தடவை இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு, ஊர் சட்டம். திருமணம் முடிப்பவர்கள் கல்யாண மஜ்லிஸ்ல படிக்கணும், எழுதி படிக்கணும். நாங்கள் பெண் வீட்டாரிடமிருந்து பணமாகவோ பொருளாகவோ எதையுமே நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செஞ்சு சொல்றோம்னு படிக்கணும். இது ஒரு சட்டமாக கொஞ்ச காலத்துக்கு அமல் இருந்துச்சு. ஆனா தானாகவே அந்த சட்டம் காலாவதி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா அதுவே பொய் சத்தியமாகி போச்சு. பள்ளிவாசல்ல இருந்து பொய் சத்தியம் செய்யற மாதிரி ஆச்சு ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு வந்து சொல்லிடுவாங்க அல்லாஹ்வே சத்தியமா நாங்க எதுவும் வாங்கலன்னு. மறைமுகமாக போயிரும், இவங்க வாங்கலன்றுவாங்க. கொடுக்கிறவங்க கொடுக்காமலும் இருக்க மாட்டாங்க, வாங்குறவங்க வாங்காமலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலத்தின் சூழல் அப்படி மாறி போச்சு. சட்டம் போட்டு அடிச்சு உதச்சி மாத்துற காலம் இல்லை இது. மனது மாற வேண்டும், மனம் மாற வேண்டும். அதனால தான் நிக்காஹுடைய மஜ்லிஸ்ல குத்துபாவில ஓதப்படக்கூடிய ஆயத்து என்ன ஆயத்து? வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதல்ல. நீங்க மனைவிமார்களுக்கு நல்ல விதமா நடந்துக்கிற ஆயத்தை கூட ஓதல்ல. யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறையச்சம் இல்லாமல் தக்வா இல்லாமல் எந்த மாற்றத்தையும் நம்ம சமூகத்தில் எதிர்பார்க்க முடியாது. அதனால இன்னைக்கு நம்ம கவுன்சிலிங் நடத்துறது எத்தனை மாற்றங்களை எதிர்பார்க்கிறோமோ அது அடிமட்டத்திலிருந்து கொண்டு வர வேண்டும். நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னா வாங்க சொல்றது அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு தேவைப்பட்டா நிக்காஹுடைய சமயத்துல பள்ளிக்கு வருவாங்க, இல்லாட்டி ஜனாசா தான் வரும். அப்படி அல்ல. இன்னைக்கு மொஹல்லாவோட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லா இடங்களிலும், அதாவது குழந்தை பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நிலையிலும் அதற்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே படிப்படியாக கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் சின்ன பிள்ளைகளை பத்து வயசுலையும் பன்னெண்டு வயசுலையும் போதை பழக்கத்துக்கு போறேன்னு சொன்னா அதுக்கு மொபைல் காரணமாக இருக்கலாம், அல்லது டிவி காரணமாக இருக்கலாம், அல்லது பள்ளிக்கூடங்கள் காரணமாக இருக்கலாம். இந்த மூணையும் எங்களால் நீங்க ஒழிக்க முடியுமா? ஒழிக்க முடியுமா? கற்பனை தான் செய்யலாம். அதை ஒழிக்க முடியாவிட்டால் எப்படி மாற்ற வேண்டும்? நாம் வேறு வழியைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். யாரும் மொபைல் வச்சுக்காதீங்கன்னு சொன்னா யாரும் கேட்க போறதும் இல்லை, நாமளும் வைக்காம இருக்க போறதும் இல்லை. இன்னைக்கு வைக்காம இருக்க முடியாதுங்கிற நிர்பந்தங்கிறதுக்கு நூறில் ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழக்கூடிய நிலையில் நாம் வளர்ந்து வரக்கூடியவர்களிடத்திலே அது மக்தபிலிருந்து அடுத்து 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 அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாத வரையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை சீக்கிரம் ஏற்படுத்த முடியுமா என்று தெரியாது. சமூகத்திலே இவ்வளவு மோசமான கலாச்சாரங்கள் பழகி பெருகி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நாம் நிர்வாகிகளும் உலமாக்களும் இங்கு ஒன்று கூடி இருக்கிறோம். இந்த விஷயத்திலே யோசிக்க இருக்கிறோம், கருத்துக்களை சொல்லி இருக்கிறோம். இதை எப்படி நாம் முன்னெடுக்க போகிறோம், சமுதாயத்திலே கொண்டு போய் எப்படி சேர்க்க போகிறோம், அவர்களை எப்படி கண்டிக்க போகிறோம். ஒவ்வொரு பெற்றோரும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு நிர்வாகியும் ஒருவர் மட்டும் தனித்து இதை செய்ய முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு வீட்டிலும் இதை பற்றிய கவலை இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை சொன்னார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஹு நௌம கப்ல இஷா வல் ஹதீஸ பஅதஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள், இஷாவுக்கு முன்னால் பின்னால் பேசுவதை வெறுத்தார்கள். இஷாவுக்கு பின்னால் தூங்கிறோம். இன்னைக்கு எந்த பிள்ளைங்க எத்தனை வீட்டில் நடக்கிறது? இஷாவுக்கு பிறகு நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் எல்லா வேலையும் ஆரம்பமாகும். பன்னிரெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுது. சின்ன வயசுலயே பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா எனக்கு தண்ணீர் ரூம் கொடுன்னு கேட்குறாங்க. என்னை யாரும் பார்க்கக்கூடாது, நான் தனியா இருப்பேன், நான் தனியா தான் இருப்பேன். போர்வையை முடிக்கிடுவாங்க. போர்வை பல இடங்கள்ல இது மாதிரி நம்ம விரும்பத்தகாத சம்பவங்கள் நிறைய நடக்குது. அதை சொல்லி சொல்லி வேதனைப்படுவதுதான். ஆனால் அதே சமயத்தில் அதை மாற்றுவதற்கு, அந்த நிலையை மாற்றுவதற்கு இந்த சிறு பிள்ளைகளிலிருந்து அதே போன்று இந்த போதை விஷயமாக இருந்தாலும் குடும்ப விஷயமாக இருந்தாலும் அதற்காக நாம் ஒரு பெரிய எழுப்பு எடுத்தாக வேண்டும். இதிலே எங்களுடைய மனதிலே இருக்கிற கவலை அல்லாஹ்விடத்திலே கபூலாகிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் கொண்டு வருவார். நம்முடைய முயற்சி மட்டும் ஒன்றும் பெரிது கிடையாது. எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கிற துவாவும் தான். உங்களுடைய துவாவுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது. வலம் அக்கும் பிதுஆஇக ரப்பி ஷகிய்யா சொன்னாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ரப்பே, நான் உன்னிடத்துல துவா செஞ்சு மூதேவியானது கிடையாது. உன்னிடத்துல துவா கேட்டு நான் இயலாமல் ஆனவன் இல்லை. உன்னுடைய துவா கேட்டதன் மூலமாக எனக்கு பயன்தான் கிடைத்திருக்கிறது. துவாவும் கவலையும் அத்தோடு செய்கிற நாம் செய்கிற முயற்சி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சமுதாயத்திலே பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. அதுதான் நம்மிடத்தில் இருக்கிற பெரிய தப்பு.
எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை இருக்கும், எல்லா வீட்டிலும் பிரச்சனை இருக்கும். அங்க பாரு, இங்க பாரு, அவனை பாரு, இவனை பாரு, பெரிய ஆளா நினைச்சுக்கிறான், அவன் வீட்லயும் அப்படி நடக்குது. இந்த பேச்சு தான் எங்களுடைய சமூகத்தில் ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுத்தது. அடுத்தவனை பத்தி குறை பேசி எங்களுடைய காலம் கழிக்கிறோம். எங்களுடைய வீடு எப்படி இருக்குது, எங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, எங்களுடைய நிலை, நாம எப்படி இருக்கிறோம், நாம எப்படி நடந்து கொள்கிறோம், அதை பற்றிய சிந்தனை குறைந்து வருவதுதான் பிரச்சனைக்கான மிகப்பெரிய காரணங்கள். எனவே இது போன்ற இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த கலாச்சார சீர்கேடுகளை ஒழிப்பதற்கு, அதிலும் குறிப்பாக இந்த மது போதையை ஒழிப்பதற்கு சிறு வயதிலிருந்தே நாம் சமூகத்தை பழக்கி கொண்டு வர வேண்டும். அதற்காக பெரியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். இன்னைக்கு எங்க பிள்ளைகளே எங்களுக்கு கண்டிக்க முடியாது. ஒரு நேரத்துல பக்கத்து வீட்டுல தெருவுல எவனாவது விளையாடிட்டு இருந்தா ஏன்டா விளையாடிட்டு இருக்கிற மதரசாக்கு போலியா கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளே சொல்ல முடியாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட நிலையை மாற்றுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி ஒரு மாற்றத்திற்கான ஒரு விதையை நாம் விதைப்பதற்கு இந்த கூட்டத்தை மிகச்சிறந்த முதல் காரணமாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. எங்களுடைய சமுதாயத்திலே எல்லா விதமான தவறான கலாச்சாரங்கள் நடைமுறைகளை விட்டு பாதுகாத்து அதை மாற்றுவதற்கும் அதனை முயற்சிப்பதற்கும் அதற்காக எங்களை அர்ப்பணிப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.